Bihar அரசியலில் தீவிரமாக ஈடுபட விரும்புவதாக லோக் ஜனசக்தி தலைவர் சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். லோக் ஜனசக்தியின் இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய சிராக் பாஸ்வான், லோக் ஜனசக்தியின் தலைவராக இருந்த எனது தந்தை தேசிய அரசியலில் ஈடுபட்ட நிலையில் எனக்கு மாநில அரசியலில் அதிக ஈடுபாடு உள்ளது. பீகார் என்னை அழைப்பதைப் போல உணர்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பீகார் அரசியலில் தீவிரமாக ஈடுபடுவது குறித்து பேசியுள்ள லோக் ஜனசக்தி கட்சியின் பீகார் தலைவர் ராஜு திவாரி, மறைந்த தலைவரான ராம்விலாஸ் பாஸ்வானின் கனவுகளை சிராக் பாஸ்வான் நனவாக்குவேன் என்று தெரிவித்தது மட்டுமல்லாமல், Bihar first, Bihari first to change Bihar என்ற கொள்கையின் அடிப்படையில் பீகார் மக்களுக்காக பாடுபடுவேன் என்று தெரிவித்துள்ளார். எங்கள் தலைவரின் இந்த முடிவை அனைத்து கட்சி தொண்டர்களும் வரவேற்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள பீகார் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் பிரபாகர் மிஸ்ரா, பிரதமர் நரேந்திர Modi-யின் Hanuman என்று பீகாரில் பிரபலமாக அழைக்கப்படும் சிராக் பாஸ்வானின் முடிவை பாஜக வரவேற்கிறது. நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அவரால் NDAவின் வாக்கு வங்கி நிச்சயமாக வலுவடையும் என்று தெரிவித்தார்.